என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என் மீது சத்தியமிட்டு உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய அம்மா என்னுடைய வாக்கினை கேட்டு முடித்த 10வது நிமிடத்தில் பெருமகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் என்கின்ற உத்திரவாதத்தினை உனக்கு இந்த வராகி கொடுக்க வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு நடப்பது அத்தனையும் நல்லதற்குத்தான் என்று நினைத்து என் குழந்தை நீ கேட்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு அத்தனை விஷயங்களையும் கொடுக்கின்ற இந்த நேரம் இனி என்ன வந்தாலும் அது உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் நிறைவாக ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்களில் நான் உனக்கு கொடுக்கின்ற மகிழ்ச்சி எல்லையற்ற மகிழ்ச்சியாக இருக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷத்தை இன்று என்னை மதித்து என் வாக்கினை கேட்கின்ற பிள்ளைகளுக்கு நான் கொடுத்து விட வேண்டும் என்ற முடிவிற்கு வந்துவிட்டேன். என் பிள்ளையே, எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் தன்னால் பிரச்சனைகளை தூக்கி சுமக்க முடியும் என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னால் நிச்சயமாக முடியும். ஏன் தெரியுமா? நீ இந்த வராகியினுடைய பிள்ளை. இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை கொண்டு நீ நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் சாதித்து காட்டுவாய். உன்னால் முடியாது என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் நீ நிச்சயமாக முடித்து காட்டுவாய். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் சரி, இது நாள் வரையிலும் நீ பட்ட அவமானங்களும் சரி, ஏதாவது ஒரு வகையில் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் செய்திருக்கின்றது. ஆனால் இதிலிருந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ சரியாக கற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். இப்படித்தான் இருக்கும். நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் மனநிலை இப்படித்தான் எப்பொழுதும் இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டாய் அல்லவா? இனிமேலும் நாம் இது போன்ற பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிக்க கூடாது என்றால் எப்பொழுதுமே நாம் நாமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு செவி சாய்த்தோமானால் அவர்கள் அதை சொல்கிறார்கள், இவர் இதை சொல்கிறார்கள் என்று நம்முடைய கருத்துக்கு முரண்பாடாக வேறொருவரின் கருத்து இருக்குமானால் அதை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் இருந்து பயணிக்கின்ற இந்த தருணமும் இனிமேல் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். எல்லாவற்றையும் கடந்து உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் ஒப்படைக்கும்.
என் குழந்தையே, வாழ்க்கையின் சூழ்நிலைகளை நீ பார்த்தாயானால் இன்று எந்த விஷயம் உனக்கு அதிகமாக பிடிக்கிறதோ அதுவே இன்னும் சில நாட்களில் உனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு விஷயமாக மாறிவிடும். அதுபோல இன்று உனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நாளை மிகவும் பிடித்த ஒரு விஷயமாக மாறிவிடலாம். மனது எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கும். எந்த விஷயத்தை எப்படி வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ள நினைக்கும். அதனால் இப்பொழுது இருப்பதுதான் நிரந்தரம் என்று சொல்லி தேவையில்லாமல் எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற உன் அம்மா எப்பொழுதும் உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கத்தான் வருகின்றேன். தேவையில்லாது நீ படுகின்ற துன்பங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு தெளிவு கிடைக்க வேண்டும். அப்படியானால் நீ என்ன செய்ய வேண்டும்? என் குழந்தையை, எந்த ஒரு தவறுகளையும் செய்யாமல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நல்லது நடக்கும் என்று நம்பி நீ இருக்க வேண்டும். அப்படி மட்டும் என் பிள்ளை நீ இருந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற வெற்றிகளை ஒருபோதும் உன்னால் வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாது. நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனையும் மாறும். உனக்கான நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். எல்லாவற்றையும் கடந்து இந்த நம்பிக்கை உனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்றால் சர்வ நிச்சயமாக நீ எப்பொழுதும் உறுதியான மனநிலையோடு இருக்க வேண்டும். என் பிள்ளையை, சுற்றி வருகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தாயிற்று. இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருக்கிறது என்பது மட்டும்தான் உன்னுடைய கவனமாக இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் வாழ்ந்துதானே ஆக வேண்டும். எப்பேற்பட்ட நிலையாக இருந்தாலும் நாம் போட்டி போடத்தானே வேண்டும். இவை எல்லாவற்றையும் ஒரு சேர புரிந்து கொண்டு இனி நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்காக வாழத் தொடங்கு. தேவையில்லாத மனிதர்களின் பேச்சுக்களும் தேவையில்லாமல் இந்த மனிதர்கள் சொல்கின்ற விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நான் எப்பொழுதும் போல உனக்கான மகிழ்ச்சியான விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அம்மாவினுடைய அன்பினால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நீ உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். நான் எந்த இடத்திலும் உன்னை விட்டு விடுவது கிடையாது. நான் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் என் பிள்ளைக்கான மாற்றங்களை கொடுத்து என் பிள்ளையை அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் செய்ய வைத்து கொண்டிருக்கின்றேன். ஒரு நொடி பொழுதேனும் உனக்கு மனது நல்லதொரு மாற்றங்களை கண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக அது உன் அம்மா என்னுடைய அன்பினால் மட்டும்தான். இந்த அன்பு உனக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என்றால் நீ எந்நேரத்திலும் நல்ல பிள்ளையாக மட்டுமே இருந்து கொண்டிரு. நல்லதொரு நிலையும் நல்லதொரு மாற்றமும் உனக்கு கிடைத்தே தீரும். எந்த இடத்தில் என் பிள்ளை அம்மாவிடம் கண் கலங்கி நின்றாயோ அந்த இடத்தில் உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. அடுத்தவர்களை காயப்படுத்துவது மற்றவர்களுக்கு எளிமையான விஷயமாக இருக்கலாம். ஆனால் ஒரு பொழுதும் என் பிள்ளை மற்றவர்களை காயப்படுத்தி அதனால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை நீ விட்டுவிடக்கூடாது என்பதற்காக நிச்சயமாக என்றும் என்றென்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன் என்பதனை மறக்காதே. ஒரு நொடி கூட நான் உன்னை விட்டு வேறெங்கும் விலகிச் சென்றது கிடையாது. அம்மா ஒருபோதும் அப்படி சென்று விடவும் மாட்டேன். ஏனென்றால் உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற மிக முக்கியமான நம்பிக்கையே இந்த வராகியினுடைய அன்புதான். எந்த நிலையிலும் நம்மை அவள் மீட்டெடுத்து விடுவாள் என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய எண்ணம்தான் நிச்சயமாக உனக்கான வெற்றியை என்னிடத்திலிருந்து உனக்கு பெற்று கொடுக்க போகின்றது. என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை நீ சோதித்து பார்க்க நினைக்கின்ற இந்த நேரத்தில் உனக்காக அம்மா நடத்தி இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை என்னவென்று நீ கண் முன்னால் காணத்தானே போகின்றாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற வெற்றிகள் ஒவ்வொரு நாளும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கானது அல்ல. ஏனென்றால் தனிப்பட்ட முறையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் நீ பட்ட வேதனைகளுக்கும் அவர்களுக்கான நல்ல பதில் கிடைத்திருக்கின்றது. இனிமேலாவது இதை வைத்து கொண்டு அவர்கள் பிழைத்து கொள்ளட்டும் என்று நினைத்து என் குழந்தைக்கு அம்மா மனதார ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்க நினைக்கின்றேன். நான் இருந்து எப்பொழுதும் உன்னை கவனிக்கும் பொழுதெல்லாம் உன் ஆழ் மனதில் ஏதோ ஒரு சிந்தனை தேங்கி கிடக்கின்றது. முதலில் அதனை தூக்கி வெளியே எறிந்துவிடு. தேவையில்லாத குப்பைகளை அங்கே தேக்கி வைத்து கொண்டிருக்காதே. நாட்கள் மாறுகின்றது, சூழ்நிலைகளும் மாறுகின்றது. வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் மனதார இருந்து மனத்தில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு உணர்வூட்டம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அம்மாவின் அன்பு பிள்ளையான என் குழந்தை, நீ சாதிக்க பிறந்த குழந்தை. எந்த ஒரு விஷயத்தையும் இப்படி சொல்வதற்காக நீ பிறந்தவள் அல்ல.
எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பல முக்கியமான பிரச்சனைகளுள் ஒன்று இந்த துரோகம். இது மட்டுமா என் குழந்தையே, ஏமாற்றம் எப்பொழுதுமே இது உன்னை தொடர்ந்து வருவதனால்தான் உன்னால் சட்டென்று நீ நினைத்த இலக்கை அடைய முடியவில்லை. இவர்களோடு தெளிவாக நீ போராடி கொண்டிருக்கின்றாய். தெளிவாக இந்த வாழ்க்கையை நீ நடத்தி சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத தருணங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற உன்னுடைய வெற்றி என்றும் என்றென்றும் உன்னை மகிழ்ச்சி படுத்தும். எதிர்பாராமல் என் குழந்தை நீ செய்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் சரியான பதில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலும் நீ மனம் மட்டும் தளர்ந்து விடாதே. துரோகத்தையும் எதிரிகளையும் கண்டு சுருண்டு விழுந்து விடாதே. என் குழந்தையே, ஒரு சில பணக்காரர்களின் மனநிலை இப்பொழுது என்னவாக இருக்கின்றது தெரியுமா? தன்னை விட மற்றவர்கள் எல்லாம் குறைந்தவர்கள். தன்னை விட மற்றவர்களை நாம் ஒருபோதும் மதிக்கக்கூடாது. இவர்களை தமக்கு கூலி வேலைக்கு வைத்து கொண்டு அவர்களிடமிருந்து எல்லா விஷயங்களையும் பெற்று கொடுக்குவதிலும் மிகவும் கடினம்தான். இருப்பவன் யாருக்கும் எதையும் கொடுக்க நினைப்பதில்லை. இல்லாதவன் தான் ஏதாவது உயிரினங்களுக்கு பசி என்று வந்துவிட்டால் கூட உடனே இதனை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பார். இப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான சிந்தனைகளும் ஒவ்வொரு விதமான சோதனைகளும் மேலும் மேலும் உன்னை தேடி வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கும். எந்த நேரத்திலும் நாம் நினைத்ததை சாதிப்போம் என்கின்ற ஒரு நம்பிக்கை உனக்குள் வந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, போட்டிகள் வலுவாக இருந்தால்தான் எப்பொழுதுமே வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இல்லை என்றால் அப்படியே நாம் படுத்து உறங்கி விடுவோம். இது போன்ற உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காலகட்டத்திலும் நீ உறங்காமல் உனக்கான நல்ல விஷயங்களை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இரு.
எதிர்பாராத நேரத்தில் சட்டென்று அது உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை காண்பித்து கொடுக்கும். நாம் எதிர்பார்த்தது இதுதானே என்று சொல்லி என் பிள்ளை நினைத்து நினைத்து நீ சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும். என் பிள்ளையே, எந்த இடத்திலும் நீ இந்த வாழ்க்கையை இழந்து விட்டதாக உணராதே. உள்ளே என்னவெல்லாம் இருக்கிறது என்று பார். உன்னுடைய நாட்களில் எந்த விஷயங்களும் இல்லை என்பது உண்மைதான். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை காயப்படுத்துகிறது என்பதும் உண்மைதான். ஆனால் இது எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதும் மிகப்பெரிய உண்மை அல்லவா? நிச்சயமாக மாற்றம் வரும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றம் வந்து கொண்டேதான் இருக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில், உன்னோடு நான் இருந்து உனக்கு பயணம் செய்கின்ற இந்த நேரத்தில் எதிர்பாராத திருப்பங்களையும் எதிர்பாராத மாற்றங்களையும் உன்னால் நிச்சயமாக உணர முடியும். சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கையை தலைகீழாக என்னால் புரட்டி போட்டுவிட முடியும். ஆனால் அம்மா அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். என் பிள்ளை ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களை பற்றி தெரிந்து கொண்டு நீ அதன் வழியாகத்தான் இந்த வாழ்க்கையை பயணிக்க வேண்டும். தெரியாத பயணங்கள் நாளை யாருடைய உதவியும் இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது என்கின்ற நிலைக்கு நிச்சயமாக வந்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இனி உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்குள் அப்படியே நிற்கட்டும். இந்த வராகியின் அன்பு என்றும் என்றென்றும் உனக்கானவற்றை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கட்டும். நல்ல மாற்றங்கள் நடக்கும் நேரம் இனி எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.